Arasan வெற்றிமாறன் டைரக்ட் பண்ணி சிம்பு நடித்து அனிருத் மியூசிக் பண்ணுற ஒரு படம். அதோட ப்ரோமோ நேற்று ரிலீஸ் ஆயிருக்கு. ஸோ வெற்றிமாறன் படத்தில் அனிருத் மியூசிக் பண்ணுறான்றதே ஒரு பெரிய ஹைப்பு. அதில் சிம்புவும் கனெக்ட் ஆயிருக்காரு, சிம்பு அதில் ஹீரோவாக நடிக்கிறாரு அப்படின்றது அதோட பெரிய ஹைப்பு. இது எல்லாத்தோட பெரிய ஹைப் என்னன்னா, இது வடசென்னை வேர்ல்டில் நடக்குது. ஸோ லாஸ்ட் செவன் இயர்ஸாக தனுஷ் வெற்றிமாறன் பங்கேற்ற எல்லா மேடைகள்லையுமே அவங்ககிட்ட கண்டினியூஸாக கேட்கப்பட்ட கேள்வி என்னன்னா, வடசென்னை டூ எப்போ ரிலீஸ் ஆகும்? இதுக்கு முன்னாடி நிறையா வட சென்னையை மையப்படுத்தி நிறைய படங்கள் ரிலீஸ் ஆயிருக்கு. பட் ஆனால் வட சென்னை மேலே மட்டும் ஏன் இவ்வளோ ஹைப் அப்படின்னா, அதில் கொடுத்த டீட்டெயிலிங் ஆக்சுவலாக இதுக்கு முன்னாடி எந்த படமும் இவ்வளோ டீட்டெயில்டாக வட சென்னையை ப்ரொஜெக்ட் பண்ணது கிடையாது. தென் வட சென்னையில் இருக்க சென்ட்ரல் ஜெயிலையும் இவ்வளோ இவ்வளோ டீட்டெயில்டாக ப்ரொஜெக்ட் பண்ணது கிடையாது. அதில் இவ்வளோ நேச்சுரலாக தனுஷ் அவரோட கேரக்டர் அன்புன்ற கேரக்டரை போர்ட்ரே பண்ணியிருப்பாரு. தென் அது மட்டும் இல்லாமல் அதில் each and every character Dhanush மட்டும் அதுக்கு இம்பார்ட்டன்ஸ் இருக்காது. அதில் வர எல்லா மைய கேரக்டர்களுமே ஒரு பேரலாக எல்லாருமே ஒரு அஞ்சு ஹீரோ படத்தில் தனுஷ் நடித்த மாதிரி இருக்கும். இன்ஃபேக்ட் அமீர் ப்ளே பண்ண ரோலும் ராஜன்ற ரோல் எவ்வளோ பெரிய ஹிட்டு எல்லாருக்குமே தெரியும். ஸோ அந்த வேர்ல்டில் பேரலாக ப்ரீக்குவலும் கிடையாது, சீக்குவலும் கிடையாது. சிம்பு அந்த வேர்ல்டுக்குள்ளே பேரலாக படத்தோட ப்ரோமோ எப்படி ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னா, டேரக்டர் நெல்சன் திலீப் குமார் வந்து ஒரு படம் எடுக்க போகிற மாதிரி, அந்த படத்தோட கதை ஒரு ரவுடியோட கதை மாதிரி, அந்த ரவுடிக்கிட்டே ஒரு அவரோட கதையை கேட்குற மாதிரி ஒரு ஒரு சீன் ஸ்டார்ட் ஆகுது. அது கோர்ட்டுக்கு முன்னாடி சிம்பு பேச ஆரம்பிக்கிறார். அவர் என்ன பேச ஆரம்பிக்கிறாருன்னா, நான் சொல்ல போகிறது எல்லாமே உண்மைதான், பட் ஆனால் இது லைவ் கேஸ், இப்போ நான் சொல்ல போகிற விஷயம் எல்லாமே லைவ் கேஸில் இருக்குது. ஸோ அதனால் நீங்கள் பொதுவாக அந்த படத்தில் போடுவாங்க இல்லையா, ஒரு கெட்ட வார்த்தை யூஸ் பண்ணி இது வந்து ஃபேக் தான்ற மாதிரி, ஒரு கற்பனை கதை தான்ற மாதிரி ஒரு ஒரு கார்டு போட்டுருங்க அந்த மாதிரி சொல்கிறாரு. இதே ஒரு பெரிய தக் லைஃபாக இருந்துச்சு. ஏன்னா இதுக்கு முன்னாடி வெற்றிமாறன் எடுத்த எல்லா வெற்றிமாறன் கொடுத்த தக் லைஃப் இது. ஏன்னா இதுக்கு முன்னாடி வெற்றிமாறன் எடுத்த எல்லா படமே உண்மை கதை கூட ரொம்ப ஒத்து போயிருக்கும். ஆக்சுவலாக ரொம்ப நேச்சுரலாக இருக்கும். கிட்டத்தட்ட ஏதோ ஒரு உண்மை கதை தான் அவர் தழுவி எடுத்திருக்காரு, கொஞ்சம் அவரோட கற்பனைகளை சேர்த்து. ஸோ அதுக்கு அவர் தக் லைஃப் கொடுத்த மாதிரி தான் இருந்துச்சு. தென் சிம்பு சிம்பு வந்து சீரியஸ்லி சிம்பு பற்றி சொல்லணும் அப்படின்னா வந்துட்டு, இப்போ தனுஷ் ஒரு உயரம் அடைஞ்சிருக்காரு இல்லையா, அதோட அது அதோட அதிகமாக இல்லைனாலும் பேரலாக ஒரு அதே ஹைட் அடைய வேண்டிய ஒரு பர்சன் அப்படின்னா அது சிம்பு நான் சொல்லுவேன். ஏதோ ஒரு காரணம் அவருடைய அப்ரோச்னாலையும் ஏதோ ஒரு அவருடைய அவருக்கு அன்ஃபார்ச்சுனேட்டாக அவர் அந்த பொசிஷனை இன்னும் அட்டைன் பண்ணாமல் இருக்காரு. தனுஷ் என்னென்ன விஷயம்லாம் பண்ணி பெரிய ஆள் ஆனாரோ, ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு ஒரு படத்துக்கு முன்னாடி ஒரு சாங்கை வந்துட்டு பிரபலப்படுத்த ஒரு ஆல்பம் சாங் ரிலீஸ் பண்ணுறத சிம்பு தான் இன்ட்ரடியூஸ் பண்ணாரு. ஒரு படத்துக்கு முன்னாடி அந்த படத்தோட பாட்டை பாடுறதுல பாட்டை எழுதி பாடுறத சிம்பு தான் இன்ட்ரடியூஸ் பண்ணுறாரு. இன்ஃபேக்ட் தனுஷ்க்கு முன்னாடி எப்பயோ தன்னோட இருபது வயசுலேயே படத்தை டைரக்ட் பண்ண ஒரு சிம்பு தான். ஸோ அவர் ஒரு பெரிய ஹிட் கொடுக்கணும் அப்படின்றது ஒரு சிம்பு ஃபேனாக எனக்குமே ரொம்ப பெரிய ஆசை ஆக்சுவலாக. இன்ஃபேக்ட் அவர் லாஸ்ட்டாக மேடையில் பேசுனது, இனிமேல் நான் பட போகிற பண்ண போகிற படம் எல்லாமே நீங்கள் கேள்வியே கேட்க தேவையில்ல, கன்ஃபார்ம் ஹிட்டு தான் அப்படின்ற மாதிரி சொன்னார். அது யார் கண்ணு படிச்சோ தெரில. அப்புறம் தக் லைஃப் தான் ரிலீஸ் ஆச்சு. சரி, எனிவே அதை விட்டுருவோம். ஸோ இப்போ என்னன்னா அவருக்கு ஒரு நல்லது நடந்திருக்கு அப்படின்ற மாதிரி தான் தோணுது. ஏன்னா வெற்றிமாறன் நம்மளுக்கு தெரியும், அவர் எவ்வளோ பெரிய ஒரு டேரக்டர், எவ்வளோ ஒரு பெரிய ஹிட் கொடுத்துருக்காரு, எவ்வளோ ஒரு நேஷனல் அவார்ட் ஃபிலிம் எடுத்திருக்காரு, எவ்வளோ ஒரு அவரோட படம் எவ்வளோ மாசாக இருக்கும் அப்படின்றது நமக்கு தெரியும். இன்ஃபேக்ட் என்னுடைய நான் பார்த்த படங்களில் ரொம்ப மிக சிறந்த படங்களில் கண்டிப்பாக வட சென்னையும் அசுரனும் இருக்கும்.
ஸோ அப்படியேப்பட்ட ஒரு டேரக்டர் சிம்பு கூட கனெக்ட் ஆகிறாரு அப்படின்னு சொல்ல சொல்ல நிஜமே ரொம்ப ஒரு சந்தோஷம். இந்த இந்த படம் கண்டிப்பாக ஹிட் ஆகும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்குது. இந்த ப்ரொமோ பாக்ஸில் எனக்கு தோணுது. ஏன்னா ரொம்ப ஒரு உண்மைக்கு ஒத்து போகிற மாதிரி இருக்குது. வித்தின் ஃபைவ் மினிட்ஸ்க்குள்ளேயே இந்த படத்தோட இந்த வேர்ல்டுக்குள்ள நம்மளை கொண்டு போயிட்டாங்க. சிம்பு என்ன பண்ண போறாரு, எப்படி இருக்கும் இந்த ஸ்டோரி அப்படின்ற மாதிரி ஒரு ஹைப்பை கிரியேட் பண்ணாங்க within five minutes. So two and half hours ஒரு படத்தை எடுக்கிறாங்கன்னா கண்டிப்பாக அந்த படம் நல்லா தான் இருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். ஸோ நெல்சன் கிட்ட சிம்பு கேட்குறாரு, இந்த கதையை வச்சு யாரை வச்சு எடுக்க போறீங்க, நீங்கள் தனுஷ் வச்சு எடுங்க அப்படின்னு சிம்பு சொன்னதுதான் இப்போதைய டாக்கிங் பாயிண்ட். ரெண்டு பேரும் ஒரு ஆர்ட் ரைவல்ஸ், அவரோட பேரை சிம்பு யூஸ் பண்ணுறாருன்னு சொல்றதே ஒரு பெரிய விஷயம். Because ஆனால் அது வெற்றிமாறன் படத்தை ரொம்ப எக்ஸ்பெக்டட் தான். வெற்றிமாறனும் சிம் தனுஷும் ரொம்ப க்ளோஸ். ஸோ இல்லை தனுஷுக்கு அவருக்கு இந்த கிரெடிட் கொடுத்ததுக்கு ஒரு முக்கியமான காரணம் இருக்குது. இதுக்கு முன்னாடி நானும் ரவுடி தான் படத்தில் ஏதோ சின்ன கிளிப்பிங் யூஸ் பண்ணாங்கன்னு சொல்லி கிட்டத்தட்ட பதினஞ்சு கோடி ரூபாய் வரையும் நயன்தாரா விக்னேஷ் சிவன் கிட்ட தனுஷ் வந்துட்டு இழப்பீடு கேட்டிருந்தாரு. பட் இந்த படத்தில் கிட்டத்தட்ட ஒரு அவரோட முக்கியமான படம், ஆக்சுவலாக ஒரு கேரியரில் முக்கியமான படத்தோட பேரலல் ஸ்டோரியில் சிம்பு அவரோட ஆர்ட்ஸ் ரைவல் சிம்பு நடிக்கிறாரு அப்படின்னு சொல்ல சொல்ல அதுக்கு என்ஓசி கொடுத்தது ஒரு பெரிய என்ஓசி கொடுக்க ஒரு பெரிய மனசு வேணும் ஆக்சுவலாக. ஸோ அதோட ஒரு நன்றி கடனாக தான் சிம்பு எந்த கேரக்டரும் தனுஷ் நடிக்க வைங்க அப்படின்னு சொன்ன மாதிரி நான் பார்க்குறேன் ஆக்சுவலாக. அண்ட் அவங்க ரெண்டு பேருக்கும் ஒரு நல்ல ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் இருக்குது, ஒரு ஸ்கூல் லைஃப் ஃப்ரெண்ட்ஷிப் மாதிரி ஒரு நல்ல ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் இருக்குது. And coming to promo, actually நிஜமாவே ரொம்ப தெரியா இருந்துச்சு ப்ரோமோ. ஸோ அவர் என்ன சொல்ல வந்தார் அப்படின்னா, இந்த மாதிரி இது என்னோட இது உண்மை கதை தான், நீங்கள் இந்த ஆனால் அந்த டைட்டில் கார்டு கற்பனை மாதிரி கதைன்ற மாதிரி போட்டு, because already கோர்ட்டில் கேஸ் இருக்குது. தென் கோர்ட்டில் ஜட்ஜு சிம்புவை பார்த்து கேட்குறாங்க, இந்த மாதிரி மூணு கொலை பண்ணுறதா அவங்க மேலே கேஸ் ஃபைல் பண்ணியிருக்காங்க, நீங்கள் என்ன சொல்ல போறீங்க அப்படின்னு கேட்க சொல்ல நம்மளுக்கு ஒரே பேக்கில் கார்டு போகுது. அவர் சொல்கிற நான் கேப்டன் பிரபாகரன் பார்த்து வீட்டுக்கு ஊருக்கு போயிட்டேன், நான் அந்த இடத்துல இல்லவே இல்லை அப்படின்ற மாதிரி சொல்றாரு. பட் பேக்கில் வந்துட்டு அந்த இடத்துல என்ன நடந்துச்சு அப்படின்ற மாதிரி காட்ட சொல்ல அவர் தான் அந்த கொலையை பண்ண மாதிரியும் அவர் முகம் ஃபுல்லாக ரத்தம் தெரிக்கிற மாதிரியும் வந்து அந்த முகத்தோட அவர் வந்து முக அந்த முகத்தோட அவர் முகம் கழுவுற மாதிரி ஒரு சீன்ல. தென் அங்கே சுற்றி இருக்கவங்க அண்ணன் யாரோ சதைச்சிட்டாங்கன்னா அவரை அண்ணன் யாரோ இப்போதான் அடிச்ச அடி ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கு, இங்கே தான் எங்கேயோ பக்கத்தில் எங்கேயோ இருக்கான் அப்படின்ற மாதிரி சொல்கிற மாதிரி இருந்துச்சு. தென் திருப்பி அவர் ஒரு கத்தி எடுத்துட்டு அவங்க கூட சண்டை போடுற மாதிரி இருந்துச்சு. ஸோ சீரியஸ் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன் கண்டிப்பாக இந்த படம் ஒரு ஒரு மாஸ் படமாக தான் இருக்கும். வடச்சென்னை அளவுக்கு பெரிய படமாக தான் இருக்கும். இன்ஃபேக்ட் வடச்சென்னையோட இந்த படம் பெரிய ஹிட் ஆகணும்னு நினைக்கிறேன். ஒரு சிம்பு ஃபேனாக எனக்கு சிம்பு வந்து ஒரு மல்டி டேலண்டட் பர்சன். அவர் இந்த அளவுக்கு இப்போது இருக்கிற பொசிஷனோட இந்த கிரிக்கெட் ஆடக்குள்ள சொல்லுவாங்க ஆவரேஜ் ஒரு நல்ல பிளேயர். இப்போ கேஎல் ராகுல் டெஸ்ட்டில் வந்து தேர்ட்டி ஃபைவ் ஆவரேஜ் இருந்துச்சு அப்படின்னா இன்ஃபேக்ட் அவர் இதோட ஒரு நல்ல பேட்ஸ்மேனு, அவரோட ஆவரேஜ் ஒரு ஃபிஃப்டி கிட்டே இருக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. பட் அதே மாதிரி சிம்பு இப்போ இருக்க மீடியாவில் இப்போ இருக்க ஒரு ரேஞ்சோட ஒரு கன்ஃபார்ம் ஒரு டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு பர்சன் தான். அவ்வளோ ஸ்கில்டு பர்சன். அவருக்கு அந்த அந்த மாதிரி அந்த பொசிஷன் அவர் அட்டைன் பண்ணுறது இந்த படம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் நான் ரொம்ப நம்புறேன். Thank you for வாட்சிங். This Arun from A R K Talkies.